சிம்பிளாக ஹெல்த்தியாக beetroot அக்கி ரொட்டி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து கர்நாடகா ஸ்பெஷல்னு சொல்லலாம். யூஸ்வலாக கர்நாடகாவில் beetroot போட மாட்டாங்க. நான் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக beetroot போட்டிருக்கேன். beetroot சாப்பிடாத குழந்தைகள் கூட கண்டிப்பாக இதை சாப்பிடுவாங்க இந்த கலருக்காகவே. அது மட்டும் இல்லாமல் பீட்ரூட்டோட சத்துக்கள் வந்து முழுமையாக கிடைக்கும். ஏன்னா இதை ரொம்ப நேரம் நம்ம வந்து குக் பண்ணிகிட்ருக்க மாட்டோம். பொரியல் மாதிரியோ இல்லை அப்படின்னா ரைஸ் மாதிரியோ. க்ளூட்டன் ஃப்ரீ அப்படிங்கிறதுனால எல்லாருமே சாப்பிட்லாம். இது வந்து மார்னிங்லேருந்து நைட்டு வரைக்குமே அப்படியே இருக்கும், பஞ்சு பஞ்சு போல் இருக்கும். snacks ஆக கூட நீங்கள் கொடுத்து விடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்துக்கலாம். எல்லாமே ஃபைனாக சாப் பண்ணிடணும். ஒரு பவுலில் அரிசி மாவு, ஜீரகம், அதுக்கப்புறமா வறுத்த நிலக்கடலை பொடி பண்ணி போட்டு இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், அதுக்கப்புறமா beetroot, நீங்கள் தயிர் கூட ஆட் பண்ணிக்கலாம், நல்லாவே இருக்கும். கொத்தமல்லி, கருவேப்பிலை, உப்பு, பெருங்காயம், அதுக்கப்புறமா ஆயில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்படி மிக்ஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பீட்ரூட்டில் தண்ணி இருக்கிறதுனால அதுலேயே வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் நல்ல சூடான தண்ணி இதை ஊற்றிட்டு நம்ம நல்லா பிசைஞ்சுக்கணும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பிசையணும். அந்த சூடு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா நீங்கள் வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பிசைய பிசைய ஆரம்பிக்கலாம். நம்ம சூடான தண்ணி ஊற்றுறதுனால ஒரு க்ளூட்டன் டெவலப் பண்ண மாதிரி பைண்டிங் ஏஜென்ட் மாதிரி இருக்கும். அப்படிங்கும்போது ஈஸியாக அந்த மாவு வந்து ஃபார்ம் ஆகும், டோ ஃபார்ம் ஆகும். நீங்கள் நார்மல் வாட்டர் கூட ஊற்றி பண்ணலாம். இப்போது நம்ம தேவையான அளவு பால்ஸாக வந்து டிவைட் பண்ணிக்கலாம். இப்படி ஒரு ஷீட் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வாழை இலை எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் ஆயில் தடவிட்டு இதை வச்சு நம்ம தட்டிடுவோம். நம்ம கையிலேயேவும் நீங்கள் பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தீங்க அப்படின்னா, எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஈஸியாக தட்டிடலாம். அப்படி இல்லைங்கும்போது நம்ம சப்பாத்தி ரோலரில் எந்த அளவுக்கு தின்னாக தேய்ச்சி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தின்னாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் கேரட் போட் நீங்கள் கேரட் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து beetroot போட்டிருக்கேன். அதே சமயம் கேப்சிகம் நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்க நீங்கள் நல்லா துருவி தண்ணியை வடிகட்டிட்டு போடலாம், தண்ணியை பிழிஞ்சிட்டு போடலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து நீர்ச்சத்து உள்ள காய்கறிகள் அதுவுமே வந்து போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா சிம்பிளாக நீங்கள் சுரக்காயை வந்து துருவி அதையும் போடலாம், நல்லாயிருக்கும். இதெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைகள் வந்து சாப்பிட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி காய்கறிகளை அக்கி ரொட்டியில் போட்டு கொடுத்தா டேஸ்ட்டும் வந்து என்ஹான்ஸ் பண்ணும். அதே சமயம் குழந்தைகளுக்கும் அந்த சத்துக்கள் வந்து முழுமையாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா தேய்ச்சிட்டோம். இதில் வந்து நீங்கள் ஷேப் இல்லை நல்லா வருத்தப்பட வேணாம். நம்ம வந்து கொஞ்சம் வந்து பிரிஞ்சிருந்ததுன்னா கூட நம்ம ஈஸியாக ஷேப் பண்ணிக்கலாம்.
அப்படி இல்லை உங்களுக்கு இதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படின்னா நம்ம பூரி தேய்க்கிற மிஷின் இருக்கும். ஸோ அதில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இது மாதிரி சின்ன சின்னதாக தட்டி எடுத்துகிட்டு குழந்தைகளுக்கு சின்னதாக கூட போட்டு கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே எடுத்து தோசைக்கல்ல போட்டு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நம்ம வேக வைப்போம். இதில் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணக்கூடாதது வறுத்த நிலக்கடலை, அதான் டேஸ்ட்டை கொடுக்கும். சோம்பிலைகள் இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம், நல்லா மணத்தை கொடுக்கும். நான் ஏற்கனவே அக்கி ரொட்டி மூணு விதமாக போட்டிருக்கேன். ட்ரெடிஷ்னலாக வந்து ஒன்று போட்டிருக்கேன், மசாலா அக்கி ரொட்டி, ஸோ நிறைய விதத்தில் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்படி நான் மூடி வைக்கிறதுக்கான ரீசன் வந்து பார்த்திங்கன்னா வேகமாக வந்து குக் ஆகும் ரெண்டு பக்கம் சைடும். ஸோ மெயினாக நீங்கள் அயன் தோசைக்கல்லில் வந்து பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த இரும்பு சத்துமே வந்து குழந்தைகளுக்கு போகும். நான்ஸ்டிக்கில் பண்ணுறதை விட இது வந்து ரொம்ப நல்லது கூட. இப்போது நெய் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் இது குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் போடலாம். வெயிட் லாஸ்ன்னு போகும்போது கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக தோசைக்கல்லில் கூட நீங்கள் தட்டி எடுத்துக்கலாம். நம்ம கோதுமை ரொட்டி, ராகி ரொட்டி எல்லாம் தட்டுற மாதிரி சட்னி நல்லாயிருக்கும், பிக்கிள் நல்லாயிருக்கும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். எல்லாமே யூனிக்கான ரெசிபிஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டில் இன்னொரு சேனலும் நாங்கள் ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் ரெசிபிஸ், சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்ங்கிற வெப்சைட்டை அதையுமே ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். Eight thousand recipes step by step ஃபோட்டோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா அக்கி ரொட்டியில் beetroot டை வச்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும்.